நீ யாரு? இங்கதானே? இல்ல. நீ யாரு? உன் பேர் என்ன? பொறுமை நல்லதுதான். நீ யாரு? உன் பேர் என்ன? கடைசி அதான் இல்லையே. சரி, உன் பேர் என்ன? அங்காள பரமேஸ்வரி.
ஆமா ஆமா ஆமா.
அவன் கருத்த சடையும்.
வேப்பலை கூட.
கொஞ்சம் சம்மதமா? வேற எதனா இருக்குதா? கும்பத்தை கலைக்கலாமா? சந்தோஷம். அமைதியா நில்லு, தாயே கூப்பிடும் போது ரெண்டு பேரும் நில்லு.
எங்க
அங்காள பரமேஸ்வரிக்கு இப்போ குழந்தை இல்லாத வேண்டிக் கொண்டு இந்த குழந்தை வரம் கொடுத்தவங்க, குழந்தை வரம் வாங்கியவங்க இப்ப இந்த அம்மாவுக்கு வந்து ஊஞ்சல் கட்டி அந்த குழந்தைய அந்த ஊஞ்சல்ல அம்மா மடியில போடுவதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஆராரோ, ஆரரிரோ, ஆராரோ, ஆரரிரோ, அறிவியே ஆராரோ. ஆராரோ, ஆரரிரோ, ஆடிவரோ. அப்படி அந்த இதை நீ அன்போடு ஏத்துக்கலாமா?
குழந்தைய போ, உஷாரா போடு.
ஏத்துக்கிறியா? இந்தாம்மா. அதை கையில வாங்கிக்கோ.
கோவிந்தா கோவிந்தா.
அதாவது
அம்மனுக்கு
அப்பா அம்மா யாரு? குழந்தையோட அப்பா அம்மா. அப்பா எங்க?
இல்ல, ஊருக்கு போயிறாரு. ஊருக்கு போயிறாரு, ஊருக்கு போயிறாரு,
அப்பா அம்மா உழுந்து கும்பிடணும்.
ஊருக்கு போய்க்கிறாரு.
அதாவது கையேந்திய மக்களுக்கு கனத்த வரம் கொடுப்பார்.
அம்மாள்.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அந்த பாதை என்று கொடுத்து அம்பாள் பேர் விளங்க வேண்டும்.
அடுத்து இவரா?
நம்ம அதை சொல்ல முடியாது. அந்த அம்மா தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்.
குழந்தை எடுத்துட்டு புடவை எடுத்துட்டு லட்சுமி.
ஆகையினால் சரி, பரவாயில்ல, அம்மா கட்டி போடுமா. அம்மா ஊஞ்சலிலே நீ அமர்ந்து, ஊஞ்சலிலே நீ அமர்ந்து உருவெடுத்து அமர்ந்தவளே. ஊஞ்சலிலே நீ அமர்ந்து உருவெடுத்து அமர்ந்தவளே.
பிள்ளையாய் பிறந்தவளே, பிள்ளையாய் பிறந்தவளே, பெருமையோடு வாழ்பவளே. பிள்ளையாய் பிறந்தவளே, பெருமையோடு வாழ்பவளே. அம்பாள் மகிமை.
மக்களை தட்டி தரிசனோட வருது பாரு.
மகிமை. சைலண்டா இருங்க.
ஆமா.
இருப்பா. அம்பாள் மகிமை யார் அறிவார்?
ஆ ஆ
யாருக்குமே அந்த மகிமையை பத்தி தெரியாது.
தெரியாது.
இது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ஆமாங்க.
சக்தி. ஆமா, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி.
ஆமா. ஆ
தெய்வம் நம்ம கண்ணுக்கு தெரியாத, அந்த சிலை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஆகையால் அந்த சிலையில் உள்ள ஒரு மகிமைதான் மானிடர் முடியில வருது.
ஆமா.
அந்த மானிடர் முடியில வந்து அந்த வாக்கு சொல்லும் பொழுது அதை நம்பியவர் பல பேர், நம்பாதவங்க நிறைய பேர்.
சில பேர்.
நம்பியவர்களை கண்டிப்பா காப்பாத்துவான். நம்பாதவர்கள் நல்லபடியா வச்சிருப்பான்.
மாலை மாலை
நம்பாதவர்கள் நல்லபடியா வச்சிருப்பான். ஆனா கூட தொட போக மாட்டான்.
ஆமாங்க.
ஆபத்துன்ற நேரத்துல தொட போக மாட்டான், நல்லா வச்சிருப்பான்.
ஆ
ஆபத்துல போகும்போது தொட போக மாட்டான்.
ஆ
நம்பி வணங்குறவங்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஆமா.
அப்படிக்கா போ.
அம்மா என்ன பண்ண போறாங்க?
இல்லை இப்படி போ, இப்படி போமா.
அடினம்மா அடினம்மா அடினா.
அப்படியா சுத்தி வரணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ அம்மா கும்பம் அள்ள போறாங்க.
ஏய் புடவை மேல போட்டுறா.
கும்பம்
அதுல எலுமிச்சை பழம் இருந்தா ஒரு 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 6-7 எலுமிச்சை பழத்தை மட்டும் எடுத்து வந்துருங்கப்பா.
சொல்றதை கேட்கணும். கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க ஆண்டாளு ஸ்ரீ பேரு என்ன? லட்சுமி.
ஆண்டாளம் அவன் பேரு.
அந்த தீபார்த்தனை பண்ணுங்க, பழகன பேரு. இப்போ தீபார்த்தனையை கண்டுகளித்த பிறகு அம்பாள் கையில சாதம் அள்ளுவாங்க.
ஆமா.
அந்த சாதம் விரும்பியவர்கள் கையில வாங்கிக்கலாம். கும்பத்தை யாரும் தொடக்கூடாது. நீங்களா போய் அம்மா கையில அள்ளுறத எட்ட கையில போயிட்டு வரணும்.
உங்க அம்மா கையில வாங்கி
அதுதான் சொல்ற, குழந்தை இல்லாதவங்க.
அதே.
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, உமையவளே.
பூ மேல போடு.
முதல்ல அங்காடி தான் ஆடணும்.
உள்ள எடுத்துட்டு போய் வச்சிரு.
அப்புறம் எல்லா சாமியும் ஆட முடியாகும்.
எந்திரிச்சிட போறாரு. உள்ள எடுத்துட்டு போய்.
முதல்ல அங்காடி, இரண்டாவது பாவாடை நாயகர்.
இந்தா, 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 இந்தா.
முதல்ல அந்த அம்மா தான் ஆடணும். கொஞ்சம் ஃப்ரீயா இடம் விட்டுருணும். அள்ளிட்டு அவங்க எட்ட கொடுத்துடணும். அப்படியே மலை ஏறிடுவாங்க. அப்புறமா அந்த கும்பத்துல அந்த சாதத்தை கலந்து எல்லாருக்கும் கொடுத்துடணும். லட்சுமி வழி விட்டுலாம். போதும். கோயிலா போட்டுலாம். அங்காடி போய் அள்ளிக்கணும்.